வணக்கம். தோட்டம் என்றாலே அதில் ஒரே ஒரு ரோஜா செடியாவது இருக்கணும்னு நாம் விருப்பப்படுவோம். அந்த ரோஜா செடியை வாங்கி சரியான மண்கலவையில் நாம் வச்சு அதை வளர்க்கணும். அப்போ தான் நமக்கு தேவையான ரிசல்ட் கிடைக்கும். அந்த வகையில் என்னோடய சேனலில் மண் கலவை எப்படி போடணுன்றதுக்கான வீடியோ இருக்குது. அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அப்படி செடியை நட்டு ஒரு 15 நாட்களுக்கு பிறகு தான் நாம் உரம் கொடுக்க ஆரம்பிக்கணும். உரம் கொடுத்தாலும் நாம் தொடர்ந்து அதை மற்ற பராமரிப்புகளையும் கொடுக்கணும். பூச்சி விரட்டி தெளிக்கணும். பழைய இலைகள், காய்ந்த கிளைகள் இவற்றை நாம் அடிக்கடி எடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. செடியை நட்டதோடு விட்டுட்டு பூக்கணும்னு நாம் நினைக்க முடியாது. ரோஜா செடியை பொறுத்தளவில் மற்ற செடிகள் எல்லாம் நாம் பராமரிப்பே கொடுக்கலனாலும் பூத்துரும். ஆனால் ரோஜா செடிகள் மட்டும் அடிக்கடி கட் பண்ணி விடணும். பூத்த பூக்களை 2-3 இலைகளுக்கு கீழே வந்து தான் கட் பண்ணணும். கையால் கிள்ளி எடுக்கக்கூடாது. இப்படி சில முறைகளை நாம் செடியில் பயன்படுத்தினாதான் தொடர்ந்து நம்ம இப்போ நீங்கள் பார்த்த மாதிரியான பூக்களை பார்க்க முடியும். இந்த பன்னீர் ரோஜாவும் நேரடி வெயிலில் வச்சு வளர்த்துருங்க. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான ஒரு அழகான பூக்களை, வாசனையான பூக்களை கொடுத்துரும். எத்தனை மலர்கள் இருந்தாலும் இந்த ரோஜா செடிக்குன்னு ஒரு தனி இடம் நம்ம மனசுலேயும் இருக்குது, நம்ம தோட்டத்துலேயும் இருக்குது. அந்த வகையில் எங்கள் வீட்டில் ஒரு 4-5 பன்னீர் ரோஜாக்கள் இருக்குது. இந்த மாதிரி ஹைப்ரிட் ரோஸ்களையும் நீங்கள் வாங்கி வளர்க்கலாம். இன்றைக்கு நாம் இப்போ நீங்கள் பார்க்குற ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம். இது போலவே நாம் தண்ணீரில் கலந்து நீர் உரமாக கொடுக்க போகிறோம். திட உரங்கள் இனி கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஆனாலுமே அடிக்கடி நீங்கள் நீர் உரம் கொடுத்தா நேரடியாக வேரால் எடுத்துக்கொள்ளப்பட்டு உடனே ஒரு வளர்ச்சி கிடைக்கும். அந்த வகையில் இன்றைக்கு நாம் கொடுக்கக்கூடிய நீர் உரம் மிகச்சிறந்த ஒரு ஆர்கானிக் உரம், அதாவது வேதி கலப்பில்லாத ஒரு உரத்தை நாம் கொடுக்க போகிறோம். இந்த உரத்தால் செழிப்பான ஒரு வளர்ச்சி கிடைக்கும். எப்போவுமே மண்ணுக்கு மேலே உள்ள செடி எந்த அளவிற்கு வளருதோ அதை பொறுத்து தான் அதில் நாம் பூக்களையும் மொட்டுக்களையும் பார்க்க முடியும். பல கிளைகள் வரணும், பேஷில் ஷூட்டுன்னு சொல்லக்கூடிய கிளை வரணும், நல்ல வளர்ச்சி இருக்கணும், பசுமையாக இருக்கணும், பல கிளைகள் வரணும். அப்போ நமக்கு நல்ல ஒரு செடியின் செழிப்பு தெரியும், நமக்கு தேவையான பூக்களும் கிடச்சிரும்.
பலவிதமான உரங்கள் இருக்குது. நாம் வாழைப்பழத்தோல் கரைசல் தயார் செய்யலாம். அதெல்லாம் செய்ய எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, வாரம் ஒரு நாள் மட்டும்தான் இருக்குது, அதில் இதெல்லாம் செய்ய நேரம் இல்லைன்னு நினைக்கிறவங்க ஆன்லைனில் அமேசானில் கிடைக்கக்கூடிய இப்போ நீங்கள் பார்க்குற பிளான்சோல்னு சொல்லக்கூடிய சீவீட் லிக்விட் நமக்கு மிகச்சிறந்த உரமாக ரோஜா செடிக்கு பயன்படுத்தலாம். இப்படி நேரம் இல்லாமல் இருக்கிறவங்க எல்லாருமே இதை வாங்கிக்கலாம். ஒரு 10 நாட்களுக்கு ஒரு முறை இதிலிருந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml எடுத்து தண்ணீரில் கலந்து உங்கள் வீட்டில் இருக்க ரோஜா செடிகளுக்கு கொடுத்துடலாம். மிட்நைட் ப்ளூ எவ்வளோ அழகாக டார்க் கலரில் பூத்துருக்கு பாருங்கள். இதெல்லாம் ஒரு காரணம். பேசில் ஷூட்டும் வந்திருக்கு. இப்படி அடிப்பகுதியிலேருந்து வரக்கூடிய கிளைகளை தான் நாம் பேசில் ஷூட்டுன்னு சொல்வோம். அது நல்ல ஒரு செடியின் வளர்ச்சியை, ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையை நமக்கு காட்டும். அந்த வகையில் இன்றைக்கு நான் இந்த சீவீட் ஃபெர்டிலைசரை எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா செடிகளுக்கும் சேர்த்து, இந்த பக்கெட் 20 லிட்டர் பக்கெட், அதற்கான ஒரு சீவீட் லிக்விடை நான் இதில் கலந்து என்னோடய செடிகளுக்கு கொடுக்க போகிறேன். 10 நாட்களுக்கு ஒரு முறை கொடுங்க. நாம் எல்லா நேரமுமே வெளியில் கடையில் வாங்கிறதுக்கு நேரம் இருக்காது. இப்படி ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரை நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டோன்னா சமயத்துக்கு இந்த உரத்தை கொடுத்துட்டு கிடைக்கும்போது நம்ம வெளியில் வாங்கி மற்ற உரங்களை பயன்படுத்தலாம். டிஏபி மாதம் ஒரு முறை மட்டும்தான் பயன்படுத்துவோம். நான் அடிக்கடி அதை பயன்படுத்த மாட்டேன். ஏன்னா அது செடியின் வேர்களை சில நேரத்தில் பாதிப்புக்குள்ளாக்கிடும். இப்போ நான் இந்த 20 லிட்டர் தண்ணியில் தேவையான சீவிட் லிக்விடை கலந்து என்னோடய செடிகளுக்கு நான் கொடுத்துட்றேன். இந்த சீவிட் எல்லா செடிகளுக்குமே பயன்படுத்தலாங்க. ஆர்கானிக்ன்றதுனால காய்கறி செடிகளுக்கு, பழச்செடிகளுக்கு, மூலிகைகளுக்கு, கீரை வகைகளுக்கு, ரோஜா செடிகளுக்கு, மற்ற பூச்செடிகளுக்கு எல்லா வகையிலும் நம்ம பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லை, புதிதாக வளர்ந்த நாற்றுக்களுக்கு, சின்ன சின்ன நாற்றுக்களுக்கு இந்த சீவிட் கொடுத்தீங்கன்னா ஒரு வேகமான வளர்ச்சி கிடைக்கும். நல்ல வேர் விட்டு வளர்ந்து ஒரு குறிப்பிட்ட உயரம் வந்த பிறகு நாம் மாற்றி நடுவதற்கான ஒரு வளர்ச்சி இந்த சீவீட்னால நமக்கு கிடைச்சிரும். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு செடிக்கும் நான் 200 250 ml வீதத்தில் நான் கொடுத்துட்றேன். இதுவே போதுமானது. எல்லா செடிகளுக்கும் இப்படி கொடுக்கும் பொழுது நமக்கு ஒரு நல்ல ஹெல்த்தியான பிளான்ட் இருக்கணும். இருந்தால் தான் நம்ம செடியை பாதுகாத்து வளர்த்துக்கலாம். அதற்கான பூக்கள் நமக்கு கிடைக்கும். இப்படி காய்ந்த பூக்களையும் நீங்கள் இந்த பன்னீர் ரோஜா செடிக்கு உரமாக கொடுக்கலாம். இப்படி ஒரு பேசில் ஷூட் வந்து இவ்வளோ உயரம் வளர்ந்து மொட்டு வச்சுருக்கு பாருங்கள். பூக்கட்டும், உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். எல்லா செடிகள்லையுமே மொட்டு இருக்குங்க.
நீங்களும் ரோஜா வளர்க்க விரும்பும் நபராக இருந்தீங்கன்னா இது போலவே எளிமையான உரங்களை ஆன்லைனில் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு 6 மாதத்திற்கு கூட உங்கள் வீட்டில் இது இருக்கும். உங்களுடைய செடிகளின் எண்ணிக்கையை பொறுத்து இன்னும் நீண்ட நாட்கள் கூட இருக்கும். இதை நீங்கள் உங்கள் தோட்டத்தில் தாராளமாக பயன்படுத்தலாம். இதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. என்னோடய தோட்டத்தில் பல வருடங்களாக ரோஜா செடிகள் இருக்குது. அதற்கான வளர்ப்பு குறித்த தகவல்களை நான் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னோடய பிளேலிஸ்ட்டில் ரோஸ் ஃபெர்டிலைசர்னு போனீங்கன்னா நிறைய வீடியோக்கள் இருக்குது. ரோஜா வளர்ப்பு தகவல்கள் நிறைய இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். உங்கள் வீட்லேயும் நமக்கு பிடித்தமான இந்த ரோஜா செடியை வளர்த்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.